நேயர்களே, KM knitwear அரங்கத்திற்கு வந்திருக்கிறோம். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவருடைய அரங்கம். ரொம்ப அழகழகான மதிப்பு கூட்டல் ஆடைகள், பார்க்கும்போதே கண்ணையும் கருத்தையும் கவரக்கூடிய ஒரு அழகான ஆடைகள். அதையெல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிற ரெண்டு பேர் இருக்கிறாங்க. சீனியர் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் நிர்வாகி, உற்பத்தி மேம்பாட்டு அதிகாரி திரு ஜான் அவங்க இருக்கிறாங்க. KM நிட்வேரினுடைய அரங்கம். வாங்க, அவங்களுடைய கருத்துக்களை அறியலாம். சார், இந்த எவ்வளோ ஃபேர்ல வந்து நீங்க KM knitwear சார்பாக நீங்க கலந்துருக்கிறீங்க, நான் பார்த்திருக்கிறேன். ரெண்டு மூத்த அதிகாரிகள். என்ன உணர்றீங்க டெல்லியினுடைய அந்த பாரத் ஃபேரை பத்தி பேசுங்க, அவங்களுடைய கருத்துரை.
வணக்கம். இது ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. இது வந்துட்டு நல்லா டீ ப்ளஸ் ஏபிசி இவங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி நல்லா இது பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் இங்கே பண்ணியிருக்கோம். ஸோ ப்ராடக்ட்ஸ் டிஸ்பிளே பண்ணிட நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா கிடைக்கிது. நிறையா பையர்ஸ் எல்லாம் வர்றாங்க. ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ ரொம்ப எதிர்பார்க்குறோம், நிறையா ஆர்டர்ஸ் வரும். அந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ
ரொம்ப மகிழ்ச்சி. ஜான் சார், நீங்க சொல்லுங்க உங்களுடைய கருத்துரை சொல்லுங்க.
அவங்க சொன்ன மாதிரி வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் இந்த ஆர்கனைசர்ஸ்க்கு.
ஆ ஆ ஆ ஆ
சக்திவேல் சார், அப்புறம் ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாமே நான் ரொம்ப அருமையாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. திருப்பூருக்குன்னு தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்குறாங்க
அதான் இவ்வளோ பெரிய ஒரு ஃபேர்ல என்ன கிட்டத்தட்ட 3500
அரங்கத்தில். ஆமாம்.
200.
அரங்கங்கள் இருக்கிற இந்த இதுல திருப்பூருக்கு வந்து ஒரு தனித்துவமான ஒரு இடத்த கொடுத்து, நம்ம இந்தியாவில் திருப்பூர் தனியா இருக்கிற மாதிரி இந்த ஃபேர்லையும் திருப்பூர் மக்கள், திருப்பூர் தொழில் முனைவோர்கள் அவங்களுடைய ப்ராடக்ட்.
டெக்ஸ்டைல் மினிஸ்ட்ரி அங்கேருந்து வந்ததை மீட் பண்ணதும் ரொம்ப ஒரு சிறப்பான.
ஓ, மிக்க மகிழ்ச்சி.
குளோபலி.
கருத்துரைக்கு நன்றி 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 நன்றி. வணக்கம் வணக்கம் நேயர்களே. ESTEE EXPORTS நம்ம BHARAT TEX கண்காட்சியில ESTEE EXPORT எல்லாருக்குமே தெரியும். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க பொதுச் செயலாளர் அவருடைய அரங்கம் இது. வாங்க, நிர்வாகத்துல இந்த ESTEE EXPORT நிர்வாகத்துல இருக்கிற அதிகாரிகள்கிட்ட நம்ம பேசலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஷான்.
எஸ்டி எக்ஸ்போர்ட்ல என்ன பொறுப்புல இருக்கீங்க?
ஸோ நான் இங்கே வந்துட்டு டிசைன் அண்ட் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்ல இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய ஃபேர்கள்லாம் நீங்க எஸ்டி எக்ஸ்போர்ட் அரங்கத்துல இருப்பீங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா, எஸ்,
நீங்க எவ்வளோ ஃபேர்ல கலந்துருக்கிறீங்க.
கண்டிப்பா.
இந்த டெல்லியில நடக்கிற ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சார்பாக நடக்கிற ஏபிசி சார்பாக நடக்கிற இந்த ஃபேரை பத்தி உங்களுடைய கருத்துரை என்ன?
ஓகே, ஸோ வணக்கம் எல்லாருக்கும். எஸ்டி எக்ஸ்போர்ட் சார் சொன்ன மாதிரி ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஃபேக்ட்ரி. மேலும் like 35 years old company in Tiruppur and almost எங்களோட ஏற்றுமதி எல்லாமே வந்து யூரோப் நாடுகளுக்கு தான் வந்து யூரோப் அண்ட் யூஎஸ்க்கு தான் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஏற்றுமதியும் தாண்டி சஸ்டைனபிலிட்டின்னு சொல்லி நிறைய வந்து விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிஸ்னஸையும் தாண்டி எங்களோட கம்பெனியில் வந்து நாங்கள் பெருமையாக சொல்லணும்னா 62% ஆஃப் the products வந்துட்டு ரொம்ப சஸ்டைனபிளான ப்ராடக்ட். நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எங்களோட அலுவலகமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு நம்ம ஜென்ரேட் பண்ணுற கார்பனை கம்பன்சேட் பண்ணுற மாதிரி ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு எங்களோட வசதிகள் இருக்குது.
ஓ
ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து யூரோப் மார்க்கெட்டில் நம்ம ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து அவங்க நம்ம ஏற்றுமதியும் தாண்டி மேனுஃபேக்சரிங்கும் தாண்டி சில சஸ்டைனபிளான ஃபேக்டர்ஸ் இருக்கான்றதை அவங்க ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாங்க. ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல நாங்கள் மட்டும் திருப்பூர் சார்ந்த பல்வேறு துறைகள் நிறுவனங்கள் வந்து அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாரத் டெக்ஸ்ல நம்ம நண்பர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய India's largest textile fair அப்படின்றத வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ தொடர்ந்து 4 நாள் நடக்கிறதுல நேற்று வந்துட்டு நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க.
வந்தாங்க, நல்ல வாய்ப்புகள் நல்லா இருக்குது.
வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. ஸோ அந்த வாய்ப்புகளை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்றோம், நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்றோங்கிறது அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு நிறைய ஸ்டால்ஸ் இருக்கனால நிறைய மக்கள் கடந்து போறாங்க. ஸோ அவங்க எப்படி நம்ம இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட presentation is very important. So அந்த ஆஸ்பெக்ட்ல எல்லாருமே நாங்கள் தயாராக வந்திருக்கோம். நல்ல இன்னும் நமக்கு ஒரு 3 நாட்கள் இருக்கு. ஸோ மேலும் நிறைய வாய்ப்புகளோட இந்த ஒரு பயணம் தொடருங்கிறத நாங்கள் சந்தோஷமா எதிர்பார்க்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி. மிக்க Sir நீங்க சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க.
Thank you so much.
Thank you. ST எக்ஸ்போர்ட்ஸோட சார்பாக வந்து என்னோட பேர் வெங்கடேஷுங்க ஆக்சுவலாக. ஸோ லாஸ்ட்டு நேற்றுலேருந்து ஆக்சுவலாக ஃபேர் வந்து பாரத் டெக்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போது மிஸ்டர் ஸ்டாண்டு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய ஃபாரின் பையர்ஸில் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் வந்து டெடிக்கேட்டடாக பார்த்தீங்கன்னா நானோ one products, it's medical textile. So கோவிட்க்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாருமே தெரியும், ரொம்ப வந்து ஆக்சுவலாக இந்த கோவிட்னால அஃபெக்ட் ஆயிருந்தது. ஸோ அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணதான் பார்த்தீங்கன்னா வெல்கார்டு ஆக்சுவலாக வந்து எஸ்டி குரூப் கம்பெனிஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டிஸ்போசபிள் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டட் டெஸ்டிங். அப்போ வந்து நிறைய டிமாண்ட்ஸ் இருந்தது டெஸ்டிங் ரிலேட்டடாக. ஸோ அந்த டைமில் வந்து நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணதான் இந்த நேம் ஆஃப் விரிடியன் அப்படின்னு சொல்லிட்டு completely for medical textile. In addition to that we have a capability for general textile as well as இப்போ வந்து ரீசெண்டாக டெவலப் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்களோட ஹைஜீன், அதாவது ஜென்ரலாக வந்து இப்போ ஹைஜீன் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா வந்து அது ரிலேட்டடான டெஸ்டிங் எங்கேயுமே இல்லை, ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் டிமாண்ட் அதெல்லாம் பேஸ் பண்ணி இப்போ ஹைஜீன் ப்ராடக்ட் டெஸ்டிங் நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வர இனோவேட்டிவ் திங்கிங் பார்த்தீங்கன்னா ஜிஎம்ஓ, ஆர்கானிக் காட்டனில் வந்து ஜிஎம்ஓ இருக்குதா இல்லையா அப்படின்ற இது வந்து எல்லாருக்குமே நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் அதெல்லாம் வந்து தேவைப்படுறதுனால இப்போ அதோடு அது ரிலவெண்ட்டான டெஸ்டிங் இதெல்லாமே எங்களோட இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இது இந்த ஃபேர்ன்றது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குரூப் கம்பெனிஸ் எல்லா ரெலவெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு நல்ல chances. So in relevant to that இந்த பையர்ஸும் நிறைய விசிட் பண்ணுறதுனால மோஸ்ட்லி இது நிறைய பிஸ்னஸ் கன்வெர்ட் ஆகும் அப்படின்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது, நிறைய எதிர்பார்க்குறோம். Yes sir, yes, thank you, thank you for, yes, thank you, yes sir, வாழ்த்துக்கள், thank you sir.
நிச்சயமா சார், நிச்சயமா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக நிறைவேறும். வாழ்த்துக்கள், வாழ்த்து.